டிக்டாக்குகள் அதுகெல்லாம் வந்து தன்னை வந்து இப்படி சொல்லி கொண்டு தெரியுது, கூடாம சொல்லுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அந்த முதல் 2009க்கு முதல் தான் இருந்த இதெல்லாம் நாங்கள் எல்லாம் கிண்டி.
இல்ல, இதுக்கு என்னட்ட ஒரு நல்ல பதில் ஒன்று இருக்கு.
நாங்கள் போட்ட ஆமாம், சொல்லுங்க.
6 மாசத்துக்கு முதல் ஒரு துணிஞ்ச தலைவனை இந்த சமூகம் காணையில.
ஆமாம் ஆமாம்.
இப்ப கண்டிருக்கு எங்கட தலைவரை தவிர, போராளிகளை தவிர, நான் அவையே சொல்லல, உண்மையாவே ஒரு நல்ல அரசியல்வாதியை காணையில.
ஏ
இப்ப அவர முகத்தை கிழிக்க அவருக்கு அது அவர் சொல்ற சரிதானே என்ன?
தாங்கிக் கொள்ள இல்லாம இருக்கிறார் என்ன?
உண்மையை சொல்றாங்க தானே. அப்ப அவருக்கு பயமா இருக்கு. இப்ப எல்லா பக்கத்தாலையும் எல்லாருக்குமே கலந்து மாறி பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் விழுகுது. அப்ப ஆள் பயத்துல இனி இப்படித்தான். நான் முதலே சொன்னான் தானே, அவருக்கு இப்ப பாதுகாப்புன்ற வந்து இந்த மக்களுக்கு பின்னால் ஒளிகிறது தான்.
எப்போ இது?
எங்கேயாவது போய் ஒளி.
இல்ல இல்ல, அதே கன நாளைக்குள்ளதான், கன நாளைக்குள்ள இல்ல விசாரணைக்குள்ள எல்லாம் வந்து கன நாளைக்குள்ள நீடிக்க இல்லாது மிக விரைவில் மாட்டப்படுறாரு. இவற்றை இந்த அவதூறு வழக்காலே வந்து இவர் இறியிடுவார். இந்த அரசாங்கம் வலிக்கிடுதோ இல்லையோ, இந்த அவதூறு வழக்கு போட்டோன்னு வரைக்க என்னன்னு சொல்லி கிண்ட வலிக்கிட்டேக்க பிரச்சனைகள் கிண்டி இவரே எலிப்பொறிக்குள்ள கையை வச்ச மாதிரி போகுது.
அதை விட என்ன இவ்வளவு பேர் இப்ப தங்களை காட்டினோம். இப்ப அந்த ஐபிசி பாஸ்கரனை பாருங்க, டாக்டர் அந்த சுகாதார தொண்டர்களுக்கு போய் வேலை எடுத்து அந்த அவர் அதை வேலை ஒழுங்குபடுத்தி அந்த கொடுத்ததுக்கு பிறகு அவர் போட்டி கொடுக்குறார், எங்கள்கிட்ட வேலை இருக்கு வாங்கோ எல்லாருக்கும். இப்ப இவ்வளவு நாளும் எங்க போனீங்க? இப்படி எல்லாம் பேட்டி கொடுக்கலையே.
அவனே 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 தான் அடிப்படைக்கும் மிக குறைவான ஒரு சம்பளத்துக்கு தானே ஏற்கனவே ஆக்களை வேலைக்கு வச்சிருக்கிறான்னு சொல்லி அங்கே கண்டனங்கள் இருக்கு. வேற ஒருத்தன் வந்து தங்கட காணிய இவர் களவா <coughs> பிடிச்சி வச்சுக்கிறார், ரெண்டு பேட்டி வட்டியா கொடுத்து கொண்டிருக்கிறான் பார்த்த நீங்களும்.
முடியாது.
அதான் இப்ப என்ன, அதை விட மக்களுக்கு வந்து தாங்கள் யாருன்னு இந்த என்ன சொல்றது, நடிக்கல அது நீண்ட காலம்ன்ற மாதிரி பாருங்க.
அப்ப
அவர் செய்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் இப்ப யூடியூப் உள்ள அதுகெல்லாம் போய் கொண்டிருக்கு.
ஆமாம்,
இந்த எப்படி சமூகத்தை சீரழிக்கலாமா அப்படி வேலையெல்லாமே செய்யணும். அது வெளிப்படையா மக்களை விமர்சிக்க தொடங்கிட்டு.
அது கடற்கரை, அதுதான் கடற்கரை, ஒரு கடற்கரையோட சேர்ந்த காணி போல கிடக்கு. அது கடற்கரைக்கு ஏதோ கிட்டவான ஒரு காணி போல கிடக்கு அந்த காணி, அந்த வேற அந்த பாஸ்கரன் எடுத்து வச்சுக்கிற காணி.
ஓ தெரியும் அண்ணா, அது எனக்கு தெரியும். நான் போயிருக்கிறேன் முதல்ல அங்க, அது வேலை நடந்து கொண்டிருக்க போயிருக்கிறேன்.
ரெண்டு நாளைக்கு முன்னா
சுரேஷண்ணா,
ஆமா சொல்லுங்க.
சுரேஷண்ணா, ஓ கண்டாவளை தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ சொல்லுங்க சொல்லுங்க. திலீப்.
கண்டாவளை, கண்டாவளை அதுல ஒரு பாலம் ஒன்று இருக்கு.
ஓ கண்டாவளையோ? ஓ ஆமாம்.
அது எத்தனையோ வருஷமா அப்படியே கட்டாம இருக்கு, திருத்தாம. அந்த பாலத்துல பாத்தீங்கன்னா இப்ப 2 நாளைக்கு ஓ 2 நாள் செத்து 2 நாளைக்கு மேல இப்பதான் பொடி எடுத்திருக்காங்க.
அதுக்காக நேற்று வாக்கலார செத்தது இல்லை முந்த நாள். ஆ சொல்லுங்க. தெரியும் தெரியும்.
அப்ப ஏன் இவ்வளவு நாளும் பண்ணாம இருக்கிறாங்க? இது ஒரு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு 5 வருஷமா செய்ய அப்படியே தான் இருக்கு.
ஊழலங்க ஒண்டா ரெண்டா நடந்து கொண்டிருக்குது.
நடக்கிறதே கணக்கு அதிகமான ஊழல்கள்லாம் அங்கால் பக்கங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. எங்கட முன்னேற்றத்துக்கு தடை வந்து இந்த ஊழல்களை பெற்ற பிரச்சனை.
அதாவது இவன் அதாவது என்ன சொல்றேன்னா, இவங்க பண்ற பண்ணாம இருந்ததாலே இவ்வளவு செத்து இருக்கிறாங்க. இதை எப்பயோ பண்ணியிருந்தா செத்திருக்க மாட்டாங்க. செய்த குறையில அப்படியே இருக்கு.
மற்ற இன்றைக்கு அந்த சுகாதார அந்த நீங்க இதை மாத்திரம் ஒன்று இல்லை, நான் இன்னும் ஒன்று இன்றைக்கு வாயிச்சேன். நான் உண்மையில வந்து அந்த ஒரு பொறியியலாளர் சொல்றார். பொறியியலாளர்னு சொன்னால் அந்த நீர்கள் முத்திய அந்த இதுக்கு இங்க இரணமடவுக்குள்ள வந்து அதுக்கு பொறுப்பான மாதிரி ஒரு இருந்த ஒரு பெரிய அவரால் வந்து இது கொடுக்குறார். அதில் அவர் கொடுக்க சொல்றார் என்னன்னு சொன்னால், அந்த யாழ் மாவட்டத்துக்கு கொடுக்குறதுக்கு தேவையான தண்ணி காணும்னு சொல்லியும் அதுல வந்து அந்த ஆத்துல வந்து உண்மையில 2 தொடக்கம் 3 அடிக்கு உள்ள தண்ணியை திறந்து விட்டா காணும்.
ஆமாம்.
ஆனால் இவங்க 6 அடிக்கு தண்ணியை திறந்து விடுறாங்க, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா தாங்க கணக்காக தான் வச்சிருக்கிறோம்னு காட்டுறதுக்கு அதை வந்து அங்காளுக்கு கொடுக்காம வச்சிருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டையும் போட்டிருக்கிறார் வந்து. அப்போ இந்த வேற வேற என்ன குளங்கள் எல்லாம் புனரமைக்காம இந்த நிதிகளை பற்றி போனன்ற பற்றி எல்லாத்தையும் போட்டிருந்தேன். நாங்கள் அப்பப்போ பார்க்குறான செய்திகள் என்ன செய்யறது நீ பார்ப்போம். நீ டாக்டரான ஒவ்வொன்றுக்கும் முதலுக்குள்ள வழியால் வந்து எல்லாம் கிண்டி கிளறி பிடிச்சி செய்யணும். அந்த ஆள் ஒரு ஆள் தனியாக என்னத்தை எல்லாத்தையும் செய்ய போறார். பாவம் அந்த ஆள்ட தலையெல்லாம் எல்லாத்தையும் போட்டுறோம் எல்லாம்.
இப்ப இன்றைக்கு ரெண்டு மூணு பதிவு போட்டிருந்தார், சந்தோஷமா இருந்துச்சு மகனோட அந்த நிக்கிற இது.
யா
யா யா யா யா யா யா ஆமாம்,
உண்மையா என்ன டாக்டரா இருந்துட்டு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
இப்ப
சந்தோஷமா இருக்கு. நான் நீண்ட நாளாக பிறகு அவரோட சந்தோஷமா இருக்கிறார்.
ஒரு 6 மாசமே சந்திக்க இல்லையா என் பிள்ளைய.
பார்க்க சந்தோஷப்பட்டோம்.
என்ன உண்மையா அவர் போட்ட அந்த வீடியோ
ஆனா பாருங்க, இவ்வளவு
ஆ
பாத்தீங்கன்னா,
பிரச்சனையிலையும் ஆனா அவர் பிள்ளைய வளர்த்திருக்கிற விதத்தை பார்க்க உண்மையா ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்கள் ஒரு ஃபேமிலியா இருந்து எங்கட பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
ஆமாம் ஆமாம்
அவர் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு ப்ரெஷர் எல்லாத்துலயும் அவர் அந்த பிள்ளைய நீட்டா வளர்த்திருக்கிறார். உண்மையாவே பார்க்கவே ஒரு இதா இருக்குது.
அது முக்கியமான விஷயம். அதோட மாத்திரம் அவர் அரசியலும் பேசிக்கொண்டு போறார். பாத்தீங்களா வந்து எப்படி வந்து தெற்கில எப்படி வந்து ஒரு ஹைவேல இருந்து வெளியில போற ரோட்டுகள் என்ன மாதிரி சிக்னலும் இங்க மாதிரி
ஆமா ஆமாம்,
ம்.
வெளிநாட்டுல உள்ள மாதிரி அதாவது வந்து ஷோல்டர்ல வந்து கார்பெட் ரோட்டோட ஷோல்டரோட வந்து கார்பெட் ரோட்ல எவ்வளவு இடமடி இருக்கு எப்படி என்று சொல்லி இந்த ரோட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு.
எங்க மட்டும் போனோம்? அந்த ஹைவேல எங்க போனோம்?
இது ஏன் இந்த வடக்கு பக்கத்திலேயோ கிழக்கு பக்கத்திலயோ இப்படி ரோட்டுகள் ஒன்றும் இல்லை என்றதை வந்து தெளிவா கேட்கிறார்.
ம்.
அது
தானும் வந்து தான் பார்க்கிறேன். இவ்வளவு காலம் இது இருந்த அரசியல்வாதிகள் இங்கெல்லாம் வர இல்லையா, பார்க்கவில்லையா? காலியில உள்ள காலிக்கு போற ஹைவேல போறார், 100 கிலோமீட்டர்ல போறார், அதையும் காட்டிக்கொண்டு எங்கட பாக்க எனக்கு நாங்களே இதைத்தான் முதல் முதல் பார்க்கிறோம். அந்த உங்க இருக்கிற நீங்க எத்தனை பாத்தீங்களோ தெரியா திலீப்போ எல்லாம் அங்க வந்து அப்படி வந்து பிறகு வந்து எக்ஸிட் பண்ணி உள்ளுக்கு சிட்டிக்கு போற ரோட்டே வந்து எங்கட ரோட்டுகளை விட மேலுக்கு நீட்டா செய்து வச்சிருக்கிறாங்க காலியில. ஆனால் யாழ்ப்பாணத்திலேயோ வவுனியாவிலேயோ யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சியிலேயோ மன்னார்ல இப்படி ரோட்டுகள் ஒன்றா தேடுறதே கிடையாது, கஷ்டம்.
ஆமாம் ஐயா.
மற்றது என்ன ஜஸ்டின், அந்த இன்றைக்கு அந்த சிட்டி ஹார்ட்வேர் ஒரு லொரி ஒன்றை இவங்க பிடிச்சிருக்காங்க. அந்த என்பிபி பார்லிமெண்ட் உறுப்பினர் அவர் என்ன பேர் அவருக்கு?
ஓ ஓ ஓ லங்குமர.
ஓ அது ஒரு பெரிய பெரிய விஷயம் ஒன்று மாட்டி இருக்குது.
டூரிஸ்ட்ல
அவங்க சிட்டி
மண்
அந்த கண்ட
காட்டுவாருன்ற சும்மா இல்லை, அவங்க யாழ்ப்பாணத்துல கொஞ்சம்
சுண்ணாம்பு கல்ல.
கல் சுண்ணாம்பு கல். ஆமாம் ஆமாம்.
ரிங்கோக்கும் கொண்டு போயிருக்காங்க.
காங்கேசன்துறையில
இங்க இருந்து இந்த போமிட்டும் இல்ல ஒன்றும் இல்ல.
ஓகே, அதுதான் அது.
இதுல அது ஒன்று இன்னொன்று பிரச்சனை ஒன்று உங்களோட கதைக்கணும் என்னென்னு சொன்னால், இப்போ டாக்டர் அண்டையே கேட்டவரெல்லாம் வந்து எங்கட ஆனந்த சங்கரிட்ட வந்து thank you ஆனந்த சங்கரிட்ட வந்து தங்கட அவற்றை கட்சியை பற்றி கேட்டதானே.
ஓ
ம்.
அப்ப தமிழர் விடுதலை கூட்டணி தான் அந்த அவற்றை கட்சியை நினைக்கிறேன். அப்படித்தானே? தமிழர் விடுதலை கூட்டணி தான் ஆனந்த சங்கரி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம், இது உதயசூரியன் தமிழ் விடுதலை கூட்டணி. எஸ்.
உதயசூரிய கூட்டணி. இப்போ அவர் அதுக்கு சொல்லி இருக்கிறார் என்ன பிரச்சனை சொன்னா, உண்மையில நீங்கள் ஒரு தமிழருக்காண்டி பாடுபட்டு தமிழருக்காண்டியான ஒரு எண்ணப்பாட்டோட இருந்தால் நீங்கள் உண்மையில தமிழருக்காண்டி இன்றைக்கு களத்தில் இறங்கி நிற்கிற ஆளுக்காண்டி அதை கொடுத்து வந்து நீங்கள் அதை ஒப்புவிக்கிறதா உங்களோட கடமையா இருக்கும் ஆனந்த சங்கரின்.
ஓ
ஏனெண்டா இது அவர் தொடங்கப்பட்ட கட்சி இல்லை, இது செல்வநாயமாக்கள் தொடங்கப்பட்ட கூட்டணி என்றது. முந்தி ஜிஜி பொன்னம்பலமும் செல்வநாயகமும் தொண்டமானும் சேர்ந்து தமிழருக்காண்டி ஒன்றிணைஞ்சு தமிழர் தேசிய விடுதலை கூட்டணி ஒன்றை செய்து 77ஆம் ஆண்டு வந்து அமுதலிங்க வியல் வந்து அந்த தேர்தலில் வந்து அமோக வெற்றி பெற்றவையர், பட் எதிர்கட்சியா இருந்தவையர். அப்ப அப்படி இருந்து அந்த காலத்துல இருந்து ஒவ்வொரு கட்சிகள் அதுக்குள்ள வந்து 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 கனவேர் வந்து சுடப்பட்டோ இல்லாட்டிக்கு இல்லாம ஆக்கப்பட்டு தான் அவர் அந்த பதவிக்கு வந்தவர். வந்து இன்றைக்கு அவர் தன் சொந்த கட்சியை அவர் வச்சிருக்கிறதுக்கு அவர் என்ன செய்தவர் அந்த கட்சிக்கு? அதை இன்னொரு தமிழர்னு வந்து கேட்க அந்த கட்சியை தமிழன் கையிலான கொடுத்து விடணும். அது என்ன நியாயம்? அந்த மில்லியன் கணக்கில் அந்த கட்சி போகணும்னா அந்த கட்சி நிதி யாருக்கு? அந்த மில்லியன் கணக்கான காசா இருக்கு. இவருக்கு தனிப்படவா? ஏன்னா கட்சியை கொடுக்க போடுறான்னு அவருக்கு ஒரு நிலப்பாடு இருக்கேக்க இந்த கட்சியை வந்து இவர் தனிப்பட்ட ரீதியா தான் காசை பண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. என்னென்னு இவருக்கு அதுக்கு வேண்டி உயிரை கொடுத்தாக்கள் எத்தனையோ பேர் இருக்கிற அமுதலிங்கம் தொடக்கம் அதுக்கு அப்புறம் வந்த நீலா திருச்செல்வம் அவங்களெல்லாம் இதுக்காண்டி தானே உயிரை கொடுத்தது. அப்படி என்ன உங்களோட கருத்து?
எனக்கு அவ்வளவா இவ்வளவு உங்கள மாதிரி ஆழமான அரசியல் அறிவு இல்லைன்னு.
இல்ல இல்ல, அது நிச்சயமா என்னண்டா ஜொனாத்தன் நான் சரித்திரத்துல இப்ப தொடக்கி விட்டபடியால சொல்றேன்.
ஆனா டாக்டர் வந்து தனிய இவங்களை எல்லாம் சாராம தனிய தண்ட கட்சியை போம் பண்றதான் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல அது இல்ல தம்பி, அதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு தம்பி. கட்சி அதுல உங்களுக்கு கொண்டு ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன்னா, நான் அன்றைக்கு இப்ப ஒரு 2 கிழமைக்கு முதல் இதை முன் வச்சேன்னா, இப்ப எங்களுக்கு ஒரு கட்சியல் பதிஞ்சு ஒரு கட்சியா ரிஜிஸ்டர் பண்ணி நாங்களெல்லாம் எங்கட கைக்கு வேற 3 வருஷத்துக்கிட்டே எடுக்கும். ஆனால் ஏற்கனவே அரசாங்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை நாங்கள் விலக்கி வேண்டி അതിന്റെ சின்னத்தை வந்து மாத்துறது, சின்னத்தையும் பேரையும் மாத்தலாம். அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்காண்டி தான் டாக்டர் வந்து இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற பாரம்பரிய எங்கட கட்சி தமிழருக்கான இந்த கட்சியான ஆனந்த சங்கரின் கட்சியை கேட்டவர் அவருக்கு கீழே நாங்கள் போறக்காண்டில அந்த கட்சியை வண்டி எங்களுக்கு ஃபோன் பண்றாரு.
Okay okay.
அப்ப அப்படித்தான் இப்ப எல்லாம் அப்படிதான் ஒரு சிஸ்டம் ஒன்று அங்க இருக்குது. நான் எல்லார்ட்டையும் நீங்க கேட்டு பார்த்தா தெரியும் வந்து நாங்கள் சிங்கள நாட்டில எல்லாம் அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா அந்த கட்சிகளை வேண்டி பதிவு செய்து வச்சிருக்கிறாங்க. வச்சிருந்த ஒரு நேரங்கள் வேற அதை விலக்கி விற்கிற மாதிரி அப்படி இருக்குது. ஏன்னா மேல டாக்டர் கட்சியா வழியால வாராக்கன்னா 3 வருஷம் செல்லு.
அது என்ன என்னண்டா சுரேஷ், அதாவது வந்து இந்த தமிழர் விடுதலை கூட்டணின்றது 87ல இருந்து 2000 இது மட்டும் வந்து அது வந்து ஒதுக்கப்பட்டு வச்சிருந்தது. ஒன்றுமே ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாம எல்லாரும் இந்தியாவில் இருந்த பொழுது 2000ல வந்து பிரபாகரன் வந்து கூப்பிட்டு எல்லாரையும் சேர்ந்து இதை உருவாக்கணும்னு சொல்ல, அதாவது வந்து டிஎன்ஏ என்று உருவாக்கப்பட்ட வழியா ஆனந்த சங்கரியை கூப்பிட, ஆனந்த சங்கரி வந்து தலைவரோட முரண்பாட்டு கொண்டு அவர்கிட்ட தான் அப்ப கட்சியின் சின்னம் இருந்தது. அவர் வந்து தமிழரசு கட்சியில இருந்தபடியால அங்க தமிழரசு கட்சியில சிவசிதம்பரம் ஜிஜி பொன்னம்பலத்துக்குள்ள தான் அது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருந்தது. ரெண்டபடியால வந்து அவர் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கொண்டே வெளியில போயிட்டார். அப்ப டிஎன்ஏ வந்து டிஎன்ஏ யோசிச்சுட்டு தான் டிஎன்ஏல தமிழரசு கட்சியை உருவ சின்னத்தோட வந்து வீட்டு சின்னத்தோட டிஎன்ஏ பயணிச்சு கொண்டு வந்தது. அதுக்கு பிறகுதான் நடந்த
ஆல்ரெடியா வந்து தமிழரசு கட்சி இப்ப மூன்று கட்சி தானே இயங்கினது. வந்து தொடக்கத்துல வந்து இந்த கட்சியை வந்து மூன்று தமிழரசு கட்சியும் ஜிஜி பொன்னம்பலத்தின் காங்கிரஸும் மற்றது மலைய தொண்டமான் காங்கிரஸ் மூன்றும் சேர்ந்து தான் தமிழர் விடுதலை கூட்டணி என்று சொல்லி ஒன்றை கொண்டு வந்தவையர். அப்ப சொல்ல அந்த கூட்டணி என்றதுல வந்து எதன்ற மாதிரி இல்லை தானே, அந்த கூட்டணி என்ற பேரை இவர் எடுத்துக்கொண்டு வச்சிருக்கிறார் ஆர் ஆனந்த சங்கரி. ஏன்னா தலைவராக்கள் வந்து கேட்கிற காலத்து
என்னண்டா சுரேஷ், தொண்டமான் வந்து ஒற்றுமைக்காக வந்து அங்க சேர்ந்ததே ஒழிய தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரஸ் கட்சியும் தான் வந்து அங்க வந்து ரெஜிஸ்டர்ட் கட்சியா வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இப்ப அதுல
கை கொடுத்தவர்.
அது அங்க அப்ப வந்து அவர் வந்து என்ன சொன்னதாண்டா 77 தேர்தல்ல என்ன மலையகத்துல சேவல் கூவ வடக்கு கிழக்குல சூரியன் உதிக்கும், இதுதான் அந்த தேர்தல் காலத்து எங்கட சுலோகமா இருந்தது. ஆனால் வந்து அவர் வந்து தமிழருக்காண்டி இலங்கை எல்லாரும் சேர்ந்து இலங்கை தமிழர் என்ற ரீதியில தண்டது. ஆனா அவர் வந்து அந்த கட்சிக்குள்ள வரே இல்லை. அப்ப அவர் வந்து ஒரு 3 பேர்ட்ட படமும் போட்டு இருந்தாலும் இந்த இவர் 2 பேரும் தான் வந்து கட்சியை, அதாவது வந்து ஜிஜி பொன்னம்பலமும் செல்வநாயகமும் கட்சியை அவ வந்து தண்ணிக்குள்ள சிவ சிதம்பரம் தான் வந்து ஜிஜி பொன்னம்பலம் செத்தா பிறகு வந்து கட்சியின் தலைவராவாரு. அப்ப அதுக்குள்ளதான் ஆனந்த சங்கரியும் இருந்தவர்கள். இவர்கள் வந்து என்னென்ன செய்ய வந்து அந்த கட்சியின் அந்த உதயசூரியன் சின்னத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க தேர்தல்ல காங்கிரஸ் கீழே அவற்றை அதாவது வந்து கூட்டணியை வந்து அந்த அவையில இருந்தவையில தான் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இப்ப அதால தான் வந்து அந்த கூட்டணி வந்து அவற்றை ஆனந்த சங்கரி கைக்கு போக வேண்டியிருந்தது. இரண்டா எல்லாரும் செத்து கொண்டு போய் ஆனந்த சங்கரி தான் அந்த தமிழரசு கட்சிக்கு இருந்தவர்.
எத்தனை பேராக செத்து போச்சா? அதாவது வந்து எங்கட இவர் வந்து செத்தவர் அமுதலிங்கம் செத்தது, மற்றது பேர் நீல திருச்செல்வம், அதுக்கு மேலே 2-3 பேர் செத்த இல்லை.
இல்ல இல்ல எல்லாரும் இல்ல. இப்ப முதல் ஆரம்பத்துல தொடக்கின உடனேயே முதல் செத்தது ஜிஜி பொன்னம்பலம், அதுக்கு அடுத்தது சாஜி எஸ் ஏ செல்வநாயகம், பிறகு அதுல இருந்து அமுதலிங்கம் தலைவரா வந்தவர் கூட்டணிக்கு. அமுதலிங்கம் தான் எதிர்கட்சி தலைவர்.
அவர் தலைவர் எதிர்கட்சியா வந்துட்டாரு. 77ல எதிர்கட்சியா வாரேறாரு அமுதலிங்கம்.
ஓ அதான் எதுக்கு அதான் கூட்டணிக்கே தலைவர், கூட்டணிக்கு தலைவர் இல்லை, அவர் வந்து ஜெனரல் செக்ரட்டரி, அவர்கிட்ட தான் முழு பவரும் இருந்தது, அமுதலிங்கத்திட்ட தான்.
ஆமா.
அப்ப முந்தி வந்து தலைவரை விட சிவசிதம்பரம் தலைவர், அமுதலிங்கம் வந்து பொதுச் செயலாளராக இருந்தவர், அவர்கிட்ட தான் பவர் முழுக்க இருந்தது.
அப்ப சரி, இப்ப நாங்கள் ஒன்று கேட்கிறோம் என்னண்டா, இப்ப இப்படியெல்லாம் வந்து எத்தனை இழப்புகள் மத்தியில இவ்வளவு பெரியாக்கள் உண்டு பண்ணின ஒரு கட்சியை வந்து இன்றைக்கு ஆனந்த சங்கரி அந்த இதை வச்சுக்கொண்டு ஏன் வந்து விலை பேசுறார்? கோடி மில்லியன் கணக்குக்கு விலை பேச வேண்டிய அவசியம் என்ன? யாருக்கு அந்த காசு?
சுரேஷ் இப்ப என்ன சொல்லுங்க அப்ப அன்றைக்கு பிரவார் இருந்த பொழுது கேட்ட பொழுதே கொடுக்காத ஆனந்த சங்கரி இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
இல்ல நான் கேட்கிறேன் மேல இப்ப எங்கட அரசியல்வாதிகளை பாருங்க, அவருக்கும் வயசு போய் அவருக்கு ஒரு போட் புழுமா போலியோ அப்படியோ அப்படியோ இல்லையேனா.
அன்றைக்கு
இதெல்லாம் வந்து எங்கட பெரியவர்கள் கட்டி காத்து கொண்டு வந்து இவர் ஒரு கட்சியின் ஒரு பொறுப்புல வந்தபடியே அவன் இந்த உயிர் இழப்புகள் தான் இந்த கட்சியா இருந்தது. இது கேட்க இன்றைக்கு ஒரு தமிழன் வந்து போராட கேட்க அதுக்கு வந்து அந்த கட்சியை வந்து கொடுக்குறதுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை? இவர் உண்மையான ஒரு தமிழ்வாதியா இருந்தா செய்யலாம். என்ன இது ஒரு உண்மையான ஒரு சுயநலவாத வேலை தானே. அந்த கட்சி சின்னத்தை முடக்கி என்ன செய்ய போறது? இப்ப இப்படி இருக்க வீட்டை கையில கொடுக்கலாம், ஒரு தலைமையின் கையில அதை கொடுக்கலாம். அவரா வயது முடிஞ்சு தள்ளாடாத நிலைமையில இருக்கிறார். 70 80 வயதுக்கு மேல வந்திருக்கும் நினைக்கிறேன். அது நடக்க மாட்டாத இரண்ட மாட்டாத நிலைமை.
என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைடா சுரேஷ், அவ வந்து இப்ப இந்த தேர்தலும் வந்து பங்கு பற்றினவ என்ன எங்கட சின்னத்துக்கு உதயசூரிய சின்னத்துக்கு கீழே.
ஓ ஆமா ஆமா. அங்க ஒண்ணு இதெல்லாம் கொடுத்தா இப்ப உண்மையாங்கட தலைவற்ற கையில கொடுத்தா போல நல்லா உருட்டி அடிச்சு விளையாடுவார். அதான் பிரச்சனை. அதை கொடுக்குறாங்களே, அதான் பிரச்சனை. சும்மா உண்டா பந்த கைக்குள்ள கமக்கட்டுக்க வச்சு கொண்டு இருக்குது ஆனந்த சங்கரி. அதான் பிரச்சனை. நாங்கள் போல்ல களத்துல வச்சு அடிக்கிறோம் கொண்டு வான்னு சொன்னா கேட்கிறானுங்கள் இல்ல.
அதுவும் நான் நினைக்கிறேன் ஆனந்த சங்கரி யாருக்கோ வேற யாருக்கோ இப்ப கட்சியின் பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துட்டு போலடா, அவருக்கு போச்சோ தெரிய இல்ல.
அதுக்கு காசு. அதான் இப்ப வேலை அந்த மில்லியன் கணக்கு கேட்கிறேன்னு சொல்லிக்க அது என்ன சரி, நீ ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வேண்டா நாங்கள் அது இங்கிருந்து பிரட்டி கிரட்டியாவது கொடுத்துருவோம். மில்லியன் கணக்கு கண்டு போகும்னு சொன்னா அது என்னத்துக்கு? அதான் அந்த காசு இன்னும் குடும்ப சொத்தா? இந்த கேள்வி என்னன்னு சொன்னா இந்த மில்லியன் கணக்கு காசும் யாருக்கு போக போகுது? யாரும் இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, நாங்கள் எல்லா தலைவர்மார்களும் இது பாடுபட்டு உருவாக்கின ஒரு கட்சியில இவர் அந்த பொறுப்புக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணி வந்த அவ்வளவுதான் இவருக்கு இதுன்றது. அப்ப இந்த கட்சியை நீ விற்கிறேன்னு சொன்னா அந்த விற்கிற காசா இருக்கு. ஒரு இப்ப எங்க தமிழாட்ட ஒற்றுமையா பாத்தீங்களா?
இங்க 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 வந்து அவற்றை மகன் தானே 2 வருஷம் இப்ப பெடரல் கவர்மெண்ட் எம்பியா இருக்கிற கனடாவில, தெரியுமோ?
இல்ல தெரியாது. என்ன பேர் அவருக்கு?
ஹரிசங்கரி, ஹரிசங்கரி என்றது அது நிறைய நிறைய நிறைய
ஓ, ஏன் அவரோட அந்த ஹரிசங்கரியோட ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று உங்க இருக்கிற தமிழர்கள் ஏன் ஏற்படுத்த முடியாது? என்ன ஏற்படுத்தி இப்படி?
அவர் வந்து மூன்றாவது தரத்து மனைவி மகன் தான் அவர்.
அப்பா காய்க்கவே இல்லை. அப்ப சங்கரி சாதாரண ஆள் இல்லை. அப்ப ஓகே.
சாதாரண உங்க கிளிநொச்சியிலே அவர் பெரிய கொடி கட்டி பிறந்தவர். மூன்று கல்யாணம்.
அப்போ ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்ப அதை இல்லை, அது மூன்றாவது மனைவின்ற பிள்ளைகிட்ட போய் கேட்குறேன்னு சொன்னா நாங்களே என்னென்னு கேட்கறது?
ஓ
அப்ப அதை ஒன்றும் செய்யல.
அவர் பேரும் கதைக்கிறே இல்லை, அவர் ரெண்டு பேரும் கதைக்கிறே இல்லை.
ஆனா அதை வந்து யாராவது என்ன வழியால இந்த இதை வேண்டி கொடுக்கலாம். உண்மையா எனக்கு சரியான ஒரு விருப்பமாக கிடக்கணும். அப்படி ஒரு கட்சியை நாங்கள் வேண்டி காலதாமதம் இல்லாமல் பதிவு செய்தால் எங்கட மாகாண சபை பிரதேச சபையை விடுங்களேன், மாகாண சபைக்காக அது பெரிதும் உதவும். அது இப்பவே முயற்சி எடுத்தால் அந்த கட்சியை நாங்கள் வேண்டணும். இது நான் இன்றைக்கு இது வச்ச கோரிக்கை இல்லை, இது இன்றைக்கு 3 கிழமைக்கு முதலே இந்த கோரிக்கை வச்சுட்டேன் நான். இது 2 கிழமைக்கு முதல், 2 கிழமை 15 நாளைக்கு முதலே ஆசைப்பட்டு இருக்கிறேன் ஒரு கட்சி ஒன்றை வேண்டி தலைவர் எங்கட டாக்டர்ன்ற கையில் கொடுக்கணும்னு சொல்லி. அதுக்கு யாரும் ஆனந்த சங்கரியாக்களுக்கு தெரிஞ்ச பட்டங்களுக்களால் அல்லாடிக்கு ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபர் மேர், எங்கட தமிழ் தொழில் அதிபர் மேர் யாராவது அந்த கட்சியை வேண்டி தாரன்னு சொன்னால் கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு மிக ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். எங்கட தமிழில் வர எங்கட தமிழற்ற வரலாற்றில் அது ஒரு பெரிய பங்கு வாய்க்கும்.
அது டாக்டரை பொறுத்துதானே.
அதை கட்டாயம் வந்து இதை ஒரு கதையோட கதையாக விடாம
டாக்டருக்கு இப்ப கிடைச்சிருக்கிற ஊசியே நல்ல சாமான், எல்லாருக்கும் ஊசி போடலாம்.
ஊசி நல்ல சாமானன்னா இப்போ அதுல பிரச்சனைன்னு சொன்னா கட்சியோண்ட வேண்டி போட்டு நீங்க கட்சியை வந்து ஊசிக்கு பதியலாம், அது வேற பிரச்சனை.
அது
அந்த சின்ன எங்களுக்கு தேவை வந்து கட்சி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு கட்சி தேவை. அப்ப அந்த கட்சியை நாங்க விலக்கி வேண்டுறது, அது வந்து சிங்கள இடங்கள்ல எங்கேயோ விலக்கி வேண்டிட்டோம்னு சொன்னா நான் காலதாமதங்களை பாவிக்க தேவையில்லை, எடுக்க தேவையில்லை. மிக விரைவில் அதை செய்து முடிச்சிடலாம். மிக அந்த இந்த தேர்தலுக்கு முதல் இந்த இப்ப வரப்போற இப்ப இது இருக்குதான் மாகாண சபையை விடுங்க, அதுக்கு காலம் காணாது. ஆனால் எங்கட இதுக்கு பிரதேச எங்கட ஓகே 189 யா எங்கட மாகாண சபை தேர்தலுக்கு
ஜசிந்தா கீழே நிக்கிற மாதிரி மாறன் கீழே நிக்கிறான், மேல வரலாமே.
மாகாண சபை தேர்தலுக்கு செய்யலாம்.
ஜசிந்தா மாறன் மேல வாங்கோ. ஜசிந்தா மாறன் எல்லாம் கதைக்கிறவன் கீழே நிக்கிற மேல வாங்கோ.
அண்ணா ஜெசிந்தா அக்காவுக்கு கொடுத்த இன்வைட் கொடுத்ததா வரையில அக்கா.
மாறன் மாறனுக்கு
சரி, அதை விடுங்க. அப்ப
மாறனா? சரி, வார வேல் வரட்டும்ண்ணா.
ஓகே ஓகே
இல்ல அதை விடுங்க.
கொடுத்தது வர இல்லை, இப்ப என்ன செய்யறது?
இப்ப கதைக்கிறா இல்ல இல்ல இதை நாங்க குழப்பாம இந்த விஷயத்துக்கு இப்ப திலீப் அந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள்கிட்டயோ ஆர்டியோ ஒரு இதாட்ட முன்வைங்க. ஏன்னா டாக்டர் அன்னைக்கு அந்த கதையை சொல்லி போட்டார்.
ஓ கதைங்க.
அந்த கட்சி வேண்ட பிரச்சனையில வந்து இவர் மில்லியன் கணக்குல சொல்றாருன்னு சொல்லி அப்ப அவர் தன்னை விருப்பத்தை வெளிப்படுத்திட்டார்.
ஓம் ஓம் ஓம்
டாக்டர் வந்து இந்த கட்சி ஒன்று வேண்டணும்ன்ற விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை நாங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஸோ அப்ப நாங்கள் எங்கட வேலை என்ன, எங்களுக்கு வந்து பிரச்சாரத்தை முன்னுக்கு கொண்டு வரான் வேலை எங்களுக்கு. ஸோ அந்த விதத்துல இப்ப நாங்கள் அதை ஏற்கனவே கேட்டது, நாங்கள் ஒரு ஒன்றை முன்னுக்கு வைக்கணும், எங்களுக்கு சொல்லி ஒரு கட்சி ஒன்று வேணும்.
கண்டிப்பா.
இந்த அதாவது வந்து வரப்போற மாகாண சபை தேர்தல் வந்து தமிழற்ற முடிவை வந்து தீர்மானிக்கிற ஒரு தேர்தலாக அமைய போகுது. அப்ப அதுக்கான ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவனும் வந்திருக்கிறார். ஸோ அவற்றை கைக்கு வந்து ஒரு கட்சி வந்து இருக்கணும். நாங்கள் நேரடியாக போய் பிரியோசனம் இல்லை, அந்த கட்சியில நாங்கள் இதை மாற்றிக்கொள்ளலாம், என்னத்தை எங்கட சின்னத்தை மாற்றிக்கொள்ளலாம், பேரை மாற்றிக்கொள்ளலாம். எங்களுக்கு தேவை ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு கட்சி. ஸோ அதுக்கு இந்த உதயசூரியன் சின்னத்தோட இந்த கட்சி வர்றது எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்.
ஓம் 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 ஓம்.
இல்லைன்னா சிங்கள தேசங்கள்ல தான் வேண்டணும். அதை விட இது வந்து தெரியப்பட்ட கட்சி. அப்போ அதற்கெல்லாம் அதான் நான் யோசிக்கிறேன்.
திலீப் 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 ஏதாவது டீல் பண்ண முடியுமா?
அதே நீங்க மக்கள்
சொல்லுங்க.
டீல் பண்ண முடியுமா? அங்க ஆனந்த சங்கரியில பாட்டியில யாராவது தெரியுமா? ஆனந்த சங்கரியா தெரியுமா?
சொல்லப்போனா எனக்கு உண்மையா சொல்லணும்னா கட்சி என்றது அந்த பக்கத்துக்கு நான் போனதே இல்லை, இப்பதான் வாரேன்.
இல்ல இல்ல, என்ன ஒரு விழிப்புணர்வுன்னு சொன்னா அன்றைக்கு டாக்டர் சொல்லி போட்டு போனது ஒரு கனவு மாதிரி மறைஞ்சிடக்கூடாது, சரிதானே? அந்த அன்றைக்கு ஒரு கதைச்சு போட்டு போனா மறைஞ்சிடக்கூடாது. அதை நாங்க வெளியே கொண்டு வந்து இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வை கொண்டு வராதான் எந்த விருப்பமாக கிடக்கு. ஏன்னா நானே எதிர்பார்த்து கொண்டு டாக்டர் எப்படா சொல்லுவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் டாக்டர் அதை தன்னை வாயாலே சொல்லி இருக்கிறார் வந்து. அப்ப நாங்கள் வந்து டாக்டருக்கு வந்து இவ்வளவு குயிக்கா வந்து ஒரு கட்சி ஒன்றை வேண்டி கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு பெரிய அவர் மில்லியன் கணக்குல எத்தனை மில்லியன் தான் கேட்கிறார். அதுக்கு என்ன செய்யணும் தமிழர் தரப்பு?
ஓகே, நீங்க எனக்கு அதை கைட் பண்ணீங்கன்னா நான் வேணா அதை நான் ஃபுல்லா பாக்குறேன்.
இல்ல சுரேஷ் என்னன்னு சொன்னால் நாங்கள் இதுல தலையிடுறதால அந்த அது இந்த விலையை கூட்டி போடும். என்னண்டா இவன் நப்பினமோ இல்ல இவைக்கெல்லாம் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட காசு வரும், அவ காசு வேண்டலாமண்டு. இதை வந்து அங்க இருக்கிற டாக்டரும் அவ கதை கேட்க வந்து அதை அவைக்கு காசு வேணுமென்றாலும் ஒரு கொஞ்சம் காசு விடுவான். என்னடா புலம்பெயர்ந்தாக்கள் அன்னைக்கு அவ டொலர் பவுன்ஸ்ல டொலர்ல வேண்டும் மட்டும் வலிக்கிட்டு காசு கூட போடும் அது.
ஓம் ஓம் ஓம்.
அதை நான் இல்லைன்னு அதை நான் அதை மறக்க இல்லை. நான் நீங்க சொல்றது சரி. ஆனா டாக்டர் இந்த பிரச்சனையை வெளி கொண்டு வந்தபடி, இப்ப நான் வெளி கொண்டாடிக்கு நான் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் தானே. அப்ப இப்படி என்று சொன்னபடியே அதை அதனால அதுக்கான ஒரு விமர்சனம் தான் இது. மற்றது ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா நாங்கள் இதை சொல்லிக்க வந்து வேறு யாக்கள் தலையிடணும். அதாவது ஒரு தமிழ் தரப்பொண்டு வந்து இதுக்குள்ள தலையிட்டு அல்ல தமிழ் ஆக்கள் தலையிட்டு இதை டாக்டரோட தொடர்பு கொண்டு அல்ல ஆனந்தரியோட செய்து எங்கட தலைவர்கிட்ட இதை பெற்றுக் கொடுங்க. இதுதான் என் விருப்பம்.
ஏன் அந்த டீல் என்று பாவிக்கிறீங்க?
கீழே எழுதி இருக்கலாம் பிரைம் மினிஸ்டர் டெலீட் இதை டீல் பண்ணல.
ஏன் டீல் என்று பாவிக்கிறீங்க?
ஓகே,
சுரேஷ், நீங்க கதைங்க, நான் இறங்குறேன், நான்
வந்து செய்ய முடியுமா?
மக்களோட சொத்து ஏன் டீல்னு சொல்றீங்க?
இப்ப என்ன சொல்லுங்க, அரசியலே வந்து இப்படி டீல்ல தானே போகுது.
JDL. எஸ், நீங்க கதைங்க, நான் இறங்கிட்டு பிறகு வாரேன்.
ஓ, ஆமாண்ணா, ஓ.
ஓகே.
ஜெசிந்தா சொல்லுங்க, ஜெசிந்தா கதைங்க.
இல்ல, மக்களுடைய சொத்து அது. அவங்க தனியா வந்து கொடுக்க
அது யார் சொல்றீங்க? நீங்கள் எல்லாம் மக்களுடைய சொல்றீங்க. அந்த ஆனந்த சங்கரி சொல்றாரு வந்து தன்ட இது.